தங்கம் விலை கடந்த சில காலமாக புதிய உச்சத்தை தொட்டு வந்தது. நமது நாட்டை பொறுத்தவரை ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினரின் முதல் சேமிப்பாக தங்கம் இருக்கிறது. திருமணம் உள்ளிட்ட விசேஷங்களுக்கும் தங்கம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. Twenty four carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூறு, ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பது, ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. சில்வர் ரேட் ஒரு கிராம் எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் உடனுக்குடன் தங்கம் மற்றும் வெள்ளி விலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய கேட்டுப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.